அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் மீள் மேக்கர் கிரேவி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மில் மேக்கரை நல்லா ஊற வச்சு எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணி இல்லாமல். அதுக்கு வத்தப்பொடி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொஞ்சம் வத்தப்பொடி வந்து அந்த மில் மேக்கரை ஃப்ரை பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, வத்தப்பொடி, மல்லிப்பொடி, கறி மசால் பொடி, மஞ்சள் பொடி, பூடு இது எல்லாம் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஆயில் வந்து அடுப்பில் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகி வரட்டும். வந்ததும் நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிடுவோம். இதில் வெங்காயம் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இது நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா ஆட் பண்ணி அதுவும் நல்லா வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நம்ம வேகிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேகும். அதனால் நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளி வந்து நல்லா வெந்து மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அது அந்த எண்ணெயில் உள்ள வெங்காயத்தெல்லாம் எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயில் நம்ம வந்து கொஞ்சமாக வத்தப்பொடி ஆட் பண்ணிக்கிறோம். இதில் நம்ம வந்து இந்த சோயாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா சோயாவை ஆட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நல்லா பரட்டி விட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா பரட்டி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மாற்றி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து வெங்காயம் தக்காளியை வந்து நம்ம நல்லா வதக்கி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொடி எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கி கொண்டு வரோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து இப்போ வந்து நம்ம வந்து அந்த தக்காளியெல்லாம் பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா ஜாரை கழுவி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி. இப்போ சட்டியில் ஆயில் அதே பாத்திரத்தில் ஆயிலை ஊற்றி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆனதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம மில் மேக்கரையும் ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஜார் கழுவி வச்சுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணியை மசாலா தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். நம்ம ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் இன்னும் லைட்டாக வெங்காயம் தக்காளிக்கு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சம் லைட்டாக மீல் மேக்கருக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா அது கொதித்து நல்லா வற்றி கொஞ்சம் வற்றி கிரேவி பதத்துக்கு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி இப்போ தான் வர ஆரம்பிக்குது. இப்போ நல்லா கொதித்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதித்து வந்து கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். வற்றவும் நான் அடுத்து காமிக்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணியெலாம் வற்றிருச்சு. இப்போ நல்லா கிரேவி பதத்தில் இருக்குது. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மீல் மேக்கர் கிரேவி. இப்போ இதில் நம்ம மல்லி இலையை தூவி நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஸ்டைலில் மீல் மேக்கர் கிரேவி இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.